ஹாய்ங்க, சென்னையில் இருக்க முருகர் பக்தர் எல்லாருக்கும் ஒரு பெரிய ட்ரீட்டுன்னு இந்த கோயிலை சொல்லலாம். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுபடை முருகரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்கங்க, ஓம் வடிவத்தில் இந்த கோயிலில். சென்னையில் இருக்க நிறைய பேருக்கு இந்த கோயில் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் எங்களுக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு. நாலு வருஷமாக சென்னையில் இருக்கோம், தெரியலை. இந்த முருகரோட வேல் தாங்க, கல்லில் செஞ்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. கோயிலும் நல்லா பெரிய கோயிலுங்க. நம்ம ஊர் சைடெலாம் இருக்கும்ல அந்த மாதிரி கோயில். சென்னையில் உள்ள கோயில் எல்லாமே சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இது அவ்வளோ பெரிய கோயில், அந்த காலத்துலேருந்தே இருக்குது போல். அடிக்கடி ஃபீல் பண்ணுவேன், ஆறுபடை முருகர் கோயிலுக்கு போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்தோடனே எனக்கு ஒரு திருப்தி அங்கே போனது மாதிரியே. எப்படியும் ஆறுபடை முருகரையும் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஆறு ஊருக்கும் போகிறதுக்கு மூணு நாள் ஆகுமா? ஆனால் மூணே நிமிஷத்துல இந்த சாமியை பார்த்துட்டோம் அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நகர் பீச்சுக்கு பக்கத்துலேயே தாங்க இந்த கோயில் இருக்குது. மேப்பில் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். அப்புறம் கோயில் வாசலில் வளையல் விற்றாங்க. ரொம்ப நாள் ஆகுது வளையல்லாம் வாங்கி போட்டு. அப்புறம் வளையல் வாங்கி போட்டுட்டு பக்கத்துலேயே பீச்சுங்கிறதுனால பீச்சுக்கு கொஞ்சம் நேரம் போயிட்டு அங்கே உட்காந்துருந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தோம்.